அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathy நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஏற்கனவே ஒருத்தருடைய காலடி மண் அல்லது அவருடைய ஃபோட்டோ, துணி இது சார்ந்த அனைத்துமே ஒரு பாட்டில் வைத்துக் கொள்வார்கள். ஆதியிலே இவை அனைத்தும் பானையில் வைத்தார்கள். இப்போ உலகம் வளர வளர அதில் பாட்டில் வைத்து கொண்டார்கள். அப்படி பார்க்குறப்ப தூக்கு போட்டு இறந்து போன ஒரு ஆத்மாவை பிடித்து அல்லது ஒருவருக்கு பேய் பிடித்திருந்தால் அந்த பேயை ஒரு பாட்டில் பிடித்து இந்த பொருட்கள் அனைத்துமே ஒருத்தர் உடலில் செயற்கையாக செயல்பட வைக்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப ஒருவர் நல்லா படித்து ஒரு நல்ல வேலையில் இருப்பார், நல்ல டேலண்டோடு இருப்பார். அதே மாதிரி வந்து பார்க்குறப்ப ஒருத்தர் வந்து ஊரே போற்றும்படி நல்லா படித்து வந்திருப்பாங்க. இந்த மாதிரி உள்ள நபர்களை அவங்க சொந்தக்காரங்களே வந்து இவனை அழிக்கணும், ஒழிக்கணும், இவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணுங்கிறதுக்காக இதை ஆதியில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து பானையில் அடைத்து செய்தார்கள். பானையில் அடைக்கும் பொழுது மல்லு வெட்டி கட்டுவாங்க, அப்படி இல்லைன்னா பிணம் வாய் கட்டும் துணியை வைத்து கட்டுவாங்க. அப்படி கட்டுறப்ப அந்த ஆத்மாவாகப்பட்டது ஒருத்தர் உடம்புலேருந்து பிடிக்கும் பொழுது எந்த பொருளை வைக்கிறாங்களோ அந்த பொருளை உள்ளவங்களை வந்து கஷ்டப்படுத்தும், துக்கப்படுத்தும். என்னால் செத்து அவன் இறந்தானோ கஷ்டப்படுத்தனோ அத்தனையும் அந்த மனிதனுக்கு வந்து செயல்படுத்தும். அதே மாதிரி பாட்டில் அடைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவருடைய காலடி மண்ணோ போட்டோ துணியோ வைத்து ஒருத்தர் உடம்புல இருந்து இறந்து போன அந்த ஆத்மாவை எடுத்து அந்த பாட்டிலுக்குள் அடைக்கும் பொழுது அதிலும் பிணம் வாய்க்கட்டிய துணியை வைத்து தான் அடைப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப அந்த பாட்டில் போய் அந்த ஆத்மா உள்ளே சென்றவுடன் எந்த நபருக்கு பூஜை செய்தார்களோ அந்த நபருக்கு வந்து முதலில் கழுத்து வலி ஏற்படும், தலைவலி ஏற்படும், உடல் வலி ஏற்படும், மூளை காய்ச்சல் வர நேரிடும். மேலும் பார்க்குறப்ப மூளையில் சிறு சிறு கட்டிகள் வர ஏற்படும். திடீர்னு பார்த்தா தற்கொலை பண்ணிக்கோ அப்படி வீட்டிலேருந்து கீழே குதிச்சிருவார். இந்த மாதிரி பலவிதமான அறிகுறிகள் ஏற்படும். அந்த குடும்பத்தில் குல தெய்வங்கள் வெளியே போய்விடும். அந்த குடும்பத்தில் தெய்வ கடாட்சம் இல்லாமல் போய்விடும். அந்த குடும்பத்தில் எதை எடுத்தாலும் வந்து முட்டியை கட்டி மூளை போட்டு முடக்கத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும். அந்த குடும்பமே வந்து நாளுக்கு நாள் நலிவடைந்து அந்த குடும்பமே வந்து அழிந்து கொண்டு இருக்கும். இந்த பாட்டில் ஆத்மா செய்வன தோஷமாகப்பட்டது. இது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான் பயன்படுத்துகிறார்கள். அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களில் வந்து நல்லா படித்துட்டு இருந்த குழந்தைகள் இன்னைக்கு வந்து படிப்பை இழந்து தற்கொலை பண்ணிக்க வேண்டிய காலங்கள் வருது. நல்லா உழைத்திட்டு இருந்தவங்க இன்னைக்கு உழைப்பை விட்டு விட்டு நடு ரோட்டுக்கு போயிட்டாங்க, கேள்விக்குறி ஆகிட்டாங்க, இருக்காங்களா இறந்துட்டாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி இந்த பாட்டில் துராத்மாவை அடைத்து வைத்து இப்படிலாம் சித்திரவதை செய்கிறாங்க. நிறைய குடும்பங்களை அழித்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமாக இருந்தாலும் நமது ஆலயத்துக்கு வரலாம். நிச்சயமாக நமது அம்பாள் வந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுப்பா. இப்பேற்பட்ட பிரச்சனையை வந்து அழித்து கொடுப்பா. உங்களுக்கு மென்மேலும் தெய்வ கடாட்சங்கள் பெறுவதற்கு வழிவகுத்து கொடுப்பா. இதிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுதலை பெறலாம். இதிலிருந்து முழுமையாக அம்பாள் வந்து உங்களை மீட்டு கொடுப்பாள். மேலும் பார்க்குறப்ப இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய யாருக்காக இருந்தாலும் நமது ஆலயத்தில் முக்கியத்துவம் கொடுப்போம். எந்த பூசாரியை நம்ப வேணாம், எந்த மந்திரவாதியை நம்ப வேணாம். உங்கள் குலதெய்வத்தை நம்புங்க. நமது ஆலயத்துக்கு வந்து நமது அம்பாளை நம்புங்க. நிச்சயமாக நமது அம்பாள் வந்து உங்களையே ஒரு நல்ல வழியை காட்டுவா. இந்த பிரச்சனையிலிருந்து அழித்து உங்களுக்கு நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையை திருப்பி கொடுப்பா. நமது ஆலயம் திருச்சி (மாவட்டம்) முசிறி (வட்டம்) வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை நடைபெறும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு மிளகாய் யாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுக. இந்த ஆலயத்தில் தயவு செய்து யாரும் கெட்டது கேட்டு வர வேண்டாம். நமது ஆலயத்தில் கெட்டது செய்து தரப்பட மாட்டாது. நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நிச்சயமாக நமது ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். அம்மே நாராயணா.